ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
பொது இடத்தில் மதுபானம் குடித்துவிட்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வாலிபர்கள் மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் நாவிலக்கம்பட்டி சாலையில் உள்ள ஒரு சலூன் கடை முன் சில நாட்களுக்கு முன் சிலர் பொது வழியில் உட்கார்ந்து மது குடித்ததாக புகார் எழுந்தது. அங்கு சென்ற எட்டயபுரம் போலீசார் சாலையில் வாகனத்தை நிறுத்தி மது குடித்துக் கொண்டிருந்தவர்களை எச்சரித்தனர். மேலும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த டூ வீலரை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அப்போது அங்கு நின்றிருந்த ஒருவர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டவில்லை, வாகனத்தில் உட்கார்ந்துதான் இருந்தோம் என்றார். மேலும் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை மொபைலில் வீடியோவாக பதிவு செய்தார். சலூன் கடைக்கு வந்தவரின் டூ வீலரை போலீசார் எடுத்து சென்றதாக அவர் வீடியோவும் வெளியிட்டார். பாரதியார் பிறந்த மண்ணில் காவல்துறையினர் இப்படி நடந்து கொள்வதாக அந்த வீடியோவில் தத்துவம் உதிர்த்தார். இதுகுறித்து எட்டயபுரம் போலீசார் விசாரணை நடத்தினர். போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அந்த வீடியோ பதிவேற்றம் செய்தவர் சென்னையில் காய்கறி கடை வைத்திருக்கும் பொன்ராஜ் என்பது தெரியவந்தது. எட்டயபுரத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு உறவினர்கள் நண்பர்களுடன் ரோட்டில் உட்கார்ந்து மது குடித்துவிட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் பொன்ராஜ் மற்றும் அவரது உறவினர் அருண் ஆகியோரை அழைத்து நேற்று விசாரணை நடத்தினர். விசாரணைக்கு பின் தாங்கள் செய்தது தவறுதான், இனிமேல் இதுபோல செய்ய மாட்டோம் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்களை போலீசார் எச்சரித்து அனுப்பினர். அது மட்டுமன்றி இருவரும் நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்டு வீடியோவும் வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோவில் மது குடித்துவிட்டு தவறாக நடந்து கொண்டதாகவும் தற்போது சமாதானமாக செல்வதாகவும் தெரிவித்துள்ளனர்.
ஐயா, மது போதையில் ஏதோ பண்ணிட்டோம், தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், ஏதோ அப்டேட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து சமாதானமாக போயிட்டோம், விட்டுருங்க அதோட.
ஆமாய்யா, நான் தான்யா அப்லோட் பண்ணேன். நான் அப்லோட் பண்ணி நான் தான் பண்ணது. நாங்கள் வந்து ஏதோ ஜாலிக்காக நான் உட்காந்து ரோட்டில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தோம். குடிச்சிட்டு ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை சார் ஏதோ பேசினாங்க, நாங்கள் ஏதோ பேசினோம், வாக்குவாதம் ஆகிடுச்சி. சார் சார் வந்து வண்டி எடுத்துட்டு அதுக்கு ஒரு சமாதானமாக பேசி எங்கள் மேலே தான் சார் தப்பு, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் சார்.